வணக்கம், என் பேர் கோவிந்தராஜ். சேலம் கருணம்மாவோட கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. பவர் வீடர் களை மிஷின் வாங்கின பிறகு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆட்கள் வச்சு வேலை செய்யும் பொழுது செலவுகள் அதிகமாக ஆகிடுச்சு. இதை இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வாங்கின பிறகு அதில் விட பாதி செலவை விட இன்னும் கம்மியாக ஆகுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, நல்லா பரவாயில்ல.
இப்போ இது என்ன மாதிரி இடத்துல இதை யூஸ் பண்ணுறீங்க? எவ்வளோ கேப்பில் ஓட்டுறீங்க?
4 அடி 3 அடி 4 அடி இருந்தால் போதுங்க, அந்த லெவலில் ஓட்டலாம்.
ம்.
உழவு நல்லா இருக்குது. களை அதிகமாக இருந்தாலும் நல்லா வெட்டினா வெட்டிடுது.
சரிங்க.
அது கோரை புல் காட்டுக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் கோரை வராமல் அளவுக்கு ஓரளவுக்கு கட் ஆகிடுது. பாக்குத்தோப்பு, அடுத்து பார்த்திங்கன்னா பூச்செடி வயல், மற்ற என்ன பயிர் பண்ணாலுமே ஒரு 4 அடி 3 அடி கேப் இருந்தால் கரெக்டாக போட்டு பண்ணலாம்.
ம்.
இப்போ நம்ம கையிலே கொத்தும் போதெல்லாம் ஆழம் போகிறதுனால அது மேலே கட் பண்ணி விடும்போது அடுத்தது அது களை வந்துகிட்டே தான் இருக்குது.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
இப்போ பார்த்திங்கன்னா களை மிஷினில் ஓட்டுறதுனால ஒரு 300 பெட்ரோல் தான் செலவாகுது.
ம். இல்லாட்டினா எவ்வளோ செலவாகும்?
இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒரு 8000 ரூபாய் கம்மியில் தான் ஆகுது.
ஓகே ஓகே.
ஒருத்தர் ஓட்டுறது 500 இல்லை கூலினாலுமே பெட்ரோல் ஒரு 500, மற்ற அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாயில செலவு மிச்சம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். 1000 ரூபா தான் செலவு ஆகுது.
ம் ம்.
ஆனால் அதே களை ஏறின பிறகு களை வெட்டினா 8000 கம்மியில் செலவாகும்.
ம். ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக எவ்வளோ செலவாகும்?
ஒரு ஏக்கருங்களா?
ம்.
அது ஒரு அரை ஏக்கர் தான் இருக்குது. அதுக்கே அவ்வளோ ஒரு அரை ஏக்கருக்கு 8000 செலவாகுது.
ம்.
அது கோரை புல் காட்டுறதுனால டக்கு டக்குன்னு கோரை வந்துகிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
ஏறிட்டே இருக்கும்போது அது இது ஓட்டும் போது பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 30 நாளைக்கு களை மேலே வர்றதில்ல.
எங்கே மிஷினரி வாங்குனீங்க? உங்கள் சர்வீஸ்லாம் எப்படி இருக்குது?
சர்வீஸ் நல்லா இருக்குது. சேலம் தான் Amogam வாங்கியிருந்தோம்.
ஆ.
ஓரளவுக்கு வந்து நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 மிஷின் இங்கேயே லோக்கல் நாங்களே எடுத்துருக்கோம்.
சரிங்க சரிங்க. மேலும் உங்களது விவசாயம் செழிக்க Amogam சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.